Vasanth TV ரசிகர்கள் வணக்கம். இது Therinthu Kolvom. இன்றைக்கும் தெரியாத பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பவர் நாப் எல்லாருமே எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பவர் நாப்னா என்னன்னா, நம்ம நல்லா தூங்கியிருப்போம் இல்லையா, ஆனாலும் நமக்கு வந்து ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ சின்ன தூக்கம் வர மாதிரி இருக்கும் மதியான டைமில், சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அப்படி நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயினோடைய கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அதில் ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும், டீஏஜிங் ஆகும் உங்களுடைய பிரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்களே எங்கே ஆயிருவீங்களா? கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நமக்கு ஒரு 3 வயசு எங்கன்னா இருக்கும் அண்ட் நம்மளுடைய பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் எப்போவுமே இந்த பவர் நாப் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். இது நிறைய ரிசர்ச்லையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மதியான நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாடி ஃபேட் ஏற ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எப்பயாவது ஸ்லீப்பியாக ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு 10 to 20 minutes ஒரு நல்ல தூக்கத்தை போட்டிங்கன்னா அது உங்களுடைய பிரெயினை ரிஃப்ரெஷிங்காக வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட் எது அப்படின்னு கேட்டால் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஜுவல்லரிக்கு வந்துட்டா கூட அந்த ஜுவல்லரிலையும் ஒவ்வொரு ரேட் இருந்துகிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இந்த டைமண்ட்னு வரும்போது அதுவே காஸ்ட்லி. பட் அந்த டைமண்ட்லேயே ரொம்ப காஸ்ட்லி எது அப்படின்னு கேட்டால் அது கொஹினூர் டைமண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த கண்ட்ரியில தான் இருக்கு, பாட்ஸ்வானா கண்ட்ரியில இந்த டைமண்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைமண்ட் அரை கிலோ இருக்கு. இதோடைய விலைன்னு பார்த்தோம்னா 1000 கோடி ரூபாய்க்கு மேலேயாம். பாட்ஸ்வானா இதை ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சாங்க. ஆனாலும் இந்த டைமண்ட் தான் இருக்கலே ரொம்ப பெரிய டைமண்ட், இதுதான் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு சொன்னதுனால இந்த கண்ட்ரி அந்த டைமண்டை வேற யாருக்குமே கொடுக்கல. இப்போ வரைக்கும் பத்திரமா பதுக்கி வச்சிருக்காங்க. ஆப்ராநெட் எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன ஆப்ராநெட்னு யோசிக்கிறீங்களா? அதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இன்டர்நெட். அதுக்கு முன்னாடியான பேர் தான் ஆப்ராநெட். ஆனால் ஆப்ராநெட் எதுக்காக யூஸ் ஆச்சுன்னா, மிலிட்ரி பர்பஸ் இருக்கு இல்லையா, மிலிட்ரி அவங்களுடைய விஷயங்கள் அவங்களுடைய நியூஸஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும் கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கிறதுக்காகவும் அந்த ஆப்பர்நெட்டை உருவாக்குனாங்க. எங்கிருந்து வேணால் நீங்கள் எங்கே வேணால் மெசேஜ் அனுப்பிக்கலாம், ஐ மீன் மெயில் அனுப்பிக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்கள் அப்படியே இம்பில்டாகி மக்களுடைய யூசேஜுக்காக வந்துச்சு. இப்போ அதை வச்சு நம்ம என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆப்பர்நெட் அப்படியே இன்டர்நெட்டாக கன்வெர்ட் ஆகி இப்போ எல்லாருடைய மொபைல் மட்டும் இல்லாமல் வீடுனா ஒய்ஃபை, மொபைல்னா இன்டர்நெட் அப்படின்னு சொல்லி நம்ம கூடயே வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்டர்நெட்டுக்கு முன்னாடி பேர் தான் ஆப்ராநெட். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன, மழைக்காக தான் கொடையை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக கொடையை கண்டுபிடிச்சது மழைக்காக கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் வெயிலுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த வெயிலை ரிஃப்ளெக்ட் பண்ணும், வெயில்னால நிறைய பாதிப்பு இருக்கு, ரொம்ப உஷ்ணமாக இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் முடியவே இல்லை நடக்கிறதுக்கு. அதன் காரணமாக தான். ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வண்டி கிடையாது. வண்டி வாங்கணும்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அதனால எல்லாம் நடந்து தான் போவாங்க, பஸ்ஸில் தான் போவாங்க. அப்படி நடந்து தான் போய் பஸ்ஸே ஏறணும். அப்படி இருக்கும்போது வெயில் தாக்கு பிடிக்க முடியாதனால தான் அம்பர்லா அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அது மக்களுடைய புழக்கத்துக்கு வந்துச்சு. ஆனால் அந்த அம்பர்லானால மழையும் பாதுகாக்க முடியும். அப்போ வந்து சன் ப்ரூஃப் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வாட்டர் ப்ரூஃபாகவும் நம்ம அம்பர்லாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டிஃப்யூசராக இருந்துச்சு, இப்போ நம்ம அம்பர்லாவை வாட்டருக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மனுஷங்க கண்டுபிடிச்சதுலேயே எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த ரெசிபியா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். தக்காளி சாதம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, தயிர் சாதம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்லை வெளியே போனால் வேறு ஏதாவது மாதிரி நூடுல்ஸ் ஃப்ரைட் ரைஸ்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படின்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் மனுஷன் முதல் முதல்ல யோசிச்சிருக்கக்கூடியது என்ன தெரியுமா? ரெசிபியா பீரை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெசிபியாக யோசிச்சிருக்காங்களா, அதை தான் எழுதி வச்சிருக்காங்களா. அதுவும் 5000 வருஷங்களுக்குலாம் முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.